இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஏதோ ஒன்றை எதிர்பார்த்து இந்த வீடியோவை கிளிக் செய்திருப்பீர்கள். நீங்கள் எதிர்பார்த்தது கிடையாது என்பதை வீடியோ முழுவதுமாக பார்த்துவிட்டு முடிவு செய்யுங்கள். பாதியில் சென்று விட வேண்டாம். கமெண்ட் செக்ஷன்ல உங்க ஒப்பீனியன்ஸ் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான கான்டென்ட் வேணும்னு சொல்லுங்க. நான் உங்க ஒவ்வொரு கமெண்ட்டையும் படிப்பேன். உங்க ஃபீட்பேக் தான் எங்களுக்கு டைரக்ஷன் கொடுக்கும். நீங்க சொல்ற டாபிக்ஸ்ல நாங்க வீடியோ செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்துங்க. அது எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷன் கொடுக்கும். ஒரு சிம்பிள் கிளிக் தான், ஆனா அது எங்களுக்கு ஹியூஜ் என்கரேஜ்மெண்ட். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைனா சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி பெல் ஐகானையும் ஆன் பண்ணுங்க. அப்போதான் நாங்க அப்லோட் பண்ணும் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்க எந்த வீடியோவையும் மிஸ் பண்ண மாட்டீங்க.
16வது தலைப்பு சாதிக்காய். அதிக காரமும் துவர்ப்பும் கொண்ட சாதிக்காய் நம்மவர்களை மட்டுமல்லாமல் உலகையே வசீகரித்த ஒரு மூலிகை. மலேசியாவில் பினாங்கு மற்றும் நமது மேற்கு தொடர்ச்சி மலைகளிலிருந்து உலகெங்கும் செல்வாக்கு செலுத்தி வரும் சாதிக்காய் குறித்த வரலாற்று செய்திகள் ஏராளம் உள்ளன. இதற்கு கிடைத்த அதீத வரவேற்பால் அரபு நாட்டு மாலுமிகள் இதை எங்கிருந்து எடுத்து வருகிறார்கள் என்பதையே பல நூறு ஆண்டுகளாக பெரும் ரகசியமாக வைத்திருந்தனராம். சாதிக்காயின் கனி ஊறுகாயாக பயன்படும். இதன் உள்ளிருக்கும் விதைதான் சாதிக்காய். கனிக்கும் விதைக்கும் இடையே விதையை சூழ்ந்து இருக்கும் மெல்லிய தோல் போன்ற பகுதிதான் சாதிபத்ரி. இதில் சாதிக்காய் எனும் விதையும் சாதிபத்ரி இதழும் தான் மணமும் மருத்துவ குணமும் கொண்டவை. தாதுநட்டம் எனும் விந்தணுக்களின் எண்ணிக்கை குறைவு, வயிற்றுப்போக்கு, சுவாசகாசம் எனும் ஆஸ்துமா என பல நோய்களுக்கு சித்த மருத்துவம் சாதிக்காயை பெரிதும் பரிந்துரைக்கிறது. சாதிக்காய் அதிகம் பயன்படுவது ஆண்களுக்கு காமப்பெருக்கத்துக்கும் குழந்தைகளுக்கு வரும் வயிற்றுப்போக்கை நீக்கவும் தான். சாதிக்காயில் அடிமைப்படுத்தும் போதைப் பொருள் அதன் சத்துக்களில் உள்ளதோ என்கிற சந்தேகம் கூட இடையில் வந்தது. ஆனால் பல ஆய்வுகள் செய்து அது நரம்பு மண்டலத்தில் வேலை செய்தாலும் போதையூட்டும் வஸ்து அல்ல என கண்டறிந்தனர்.
நரம்பு மண்டலத்தில் நற்பணி ஆற்றுவதால் மனநோய்க்கும் மனதை உற்சாகப்படுத்தவும் நினைவாற்றலை பெருக்கவும் மனதை பரபரப்பிலிருந்து விடுவிக்கவும் சாதிக்காயை பயன்படுத்தலாம் என்கிறது இன்றைய அறிவியல். சாதிக்காய் இரத்தத்தில் கொழுப்பை குறைப்பதிலும் வெள்ளை அணுக்களில் ஏற்படும் இரத்தப் புற்றுநோயை தடுப்பதிலும் கூட செயலாற்றுகிறது என்கிறது தாய்லாந்தில் நடைபெற்ற ஆய்வு முடிவுகள். சாதிக்காய் சுக்குத்தோல் சம அளவு, சீரகம் அதற்கு 2 பங்கு என எடுத்து பொடி செய்து உணவுக்கு முன் 3 சிட்டிகை அளவு சாப்பிட வயிற்றில் ஏற்படும் வாயுத் தொல்லை மற்றும் அஜீரணம் நீங்கும். அத்தோடு வைரஸ், பாக்டீரியா காரணமாக வரும் அத்தனை வயிற்றுப்போக்குகளுக்கும் சாதிக்காய் தூள் சிறந்த மருந்து. இனிப்பு சுவையுடன் கூடிய தனித்துவ மணம் சாதிக்காயில் இருப்பதற்கு அதன் மைரிசிசின் எனும் சத்தே காரணம். தோல் சுருக்கம் ஏற்படாமல் இளமையான தோலை முதுமையிலும் பெற்றிருக்க சாதிக்காயின் மைரிசிசின் சத்தினை ஆன்டி ஏஜிங் கிரீம்களில் சேர்க்கின்றனர். உடனடி வலி நிவாரணி சாதிக்காய், சணல் விதை, ஏலம், கிராம்பு, பச்சை கற்பூரம், வெண்கொடிவேலி வேர் அத்தனையையும் முறையாக சுத்தம் செய்ய வேண்டியது அவசியம். சம அளவு எடுத்து நன்கு நுண்ணியமாக பொடி செய்து வைத்து வயிற்று வலி, மாதவிடாய் தீவிர வலி முதல் மைக்ரேன் தலைவலி வரை எல்லா வலிகளுக்கும் கொடுப்பார்கள். மொத்தத்தில் சாதிக்காய் அந்த கால உடனடி வலி நிவாரணி.
சாதிக்காய் தூளை ஒரு சிட்டிகை பசும்பாலில் கலந்து இரவில் படுக்கும்போது சாப்பிடுவது மன அழுத்தத்தை போக்கி நிறைந்த நரம்பு வன்மையையும் சீரான தூக்கத்தையும் தரும். இன்றைய நவீன யுகத்தில் குழந்தை பேரியின்மை எக்குத்தப்பாக பெருகி வருகின்றது. குறிப்பாக ஆண்களின் சராசரி விந்து எண்ணிக்கை குறைந்து வருகின்றது. கூடவே விந்து அணுக்களின் இயக்கமும் குறைகிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக உடலுறவின் மீதான நாட்டமும் மன அழுத்தத்தாலும் மோசமான உணவுப் பழக்கங்களாலும் பெரிதும் குறையத் தொடங்கியுள்ளது. இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் சாதிக்காயும் சாதிபத்திரியும் மிகச் சிறந்த மருந்துகள். சித்த ஆயுர்வேத மருந்துகளில் குழந்தை பேறு இல்லாமல் வரும் தம்பதிகளுக்கு கொடுக்கும் மருந்துகளில் பெரும்பாலும் சாதிக்காயும் சாதிபத்திரியும் அங்கம் வகிக்கும். காமத்தை தூண்டும் மனத்தை கொண்டது என்று மட்டுமே நெடுங்காலம் இதனை நம்பி வந்த ஐரோப்பியருக்கு இது உள்ளேயும் வெளியேயும் வேலை செய்யும் அற்புதமான மருந்து என்பது சமீபத்தில்தான் தெரிய வந்தது. யுனானி, ஆயுர்வேதம், சித்தா போன்றவை சொன்ன இதன் ஆண்மை பெருக்கி விஷயம் வேடிக்கையானதல்ல. உடலுறவில் வேட்கையை அதிகரிக்க செய்யும் தன்மை இதற்கு உண்டு என உணர்ந்துள்ளனர். உடலுறவில் நாட்டம் ஏற்படுத்துவதோடு விந்து அணுக்களின் எண்ணிக்கையை பெருக்கி ஒலிகோஸ்பெர்மியா எனப்படும் விந்து திரவத்தின் செயல்திறன், விந்து அணு குறைவால் வரும் குழந்தை பேறு இன்மை குணமாக உதவிடும் என்கின்றன ஆய்வுகள். சாதிக்காய் நல்லன பலவற்றை சாதிக்கும் காய்.
உங்க நேரத்தை எங்களோட ஷேர் பண்ணினதுக்கு மிக்க நன்றி. கடைசியா ஒரு ரிக்வெஸ்ட், இந்த இன்ஃபர்மேஷன் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க. நாலேஜ் ஷேர் பண்ணும்போது தான் அது மல்டிப்ளை ஆகும். உங்க சர்க்கிள்ல இருக்கிற எல்லாருக்கும் இந்த கான்டென்ட் யூஸ்ஃபுல்லா இருக்கும். நாங்க இன்னும் நிறைய எக்ஸைட்டிங் கண்டென்ட்டோட வர போறோம். உங்க சப்போர்ட் இருந்தா நாங்க இன்னும் பெட்டர் வீடியோஸ் கொண்டு வர முடியும். டுகெதரா நாம ஒரு அமேசிங் கம்யூனிட்டி பில்ட் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் சேஃபா இருங்க, ஹாப்பியா இருங்க. unique solution ஃபேமிலியிலே நீங்களும் ஒரு பார்ட். நன்றி நண்பர்களே.